Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
விவாகரத்து பெற்ற ஒரு பெண் பொருளாதார ரீதியாக சுதந்திரம் பெற்றவராக இருந்தால் அவருக்கு ஜீவனாம்சம் வழங்க தேவையில்லை என டெல்லி உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. டெல்லியை சேர்ந்த ஒரு பெண் ரயில்வேவில் குரூப் ஏ பிரிவு அதிகாரியாக இருக்கிறார். அவருக்கும் ஒரு வழக்கறிஞருக்கும் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு திருமணம் நடந்தது. ஓராண்டு மட்டுமே இருவரும் சேர்ந்து வாழ்ந்த நிலையில் தன்னை மனைவி கொடுமைப்படுத்தியதாக கூறி கணவர் விவாகரத்து கோரினார். பதிலுக்கு அவரது மனைவியும் தன்னை கணவர் கொடுமைப்படுத்தியதாக புகார் அளித்தார். ஆனால் ஆதாரங்களின் அடிப்படையில் மனைவி செய்த கொடுமைகளை வைத்து விவாகரத்து வழங்கி குடும்ப நல நீதிமன்றம் உத்தரவிட்டது. விவாகரத்திற்கு சம்மதிப்பதற்காக ஐம்பது லட்சம் ரூபாயை நிரந்தர ஜீவனாம்சமாக வழங்க வேண்டும் என மனைவி தரப்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டது. ஆனால் அந்த தொகையை கணவர் வழங்கவில்லை. அதை எதிர்த்து விவாகரத்து பெற்ற மனைவி தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிபதிகள் நிரந்தர ஜீவனாம்சம் என்பது சமூக நீதியை ஏற்படுத்தும் ஒரு கருவியாகும், பொருளாதார ரீதியாக வலுவாக இருக்கும் இரண்டு பேரின் வருமானத்தை சமமாக்கும் கருவி இல்லை. ஹிந்து திருமண சட்டத்தின் கீழ் ஜீவனாம்சம் வழங்குவது முழுவதும் நீதிமன்றத்தின் அதிகாரத்திற்கு உட்பட்டது. அதை வழங்க உத்தரவிடும் பொழுது வருமானம், சொத்து, நடத்தை போன்றவற்றை கவனிக்க வேண்டும். திருமணமான துணை பொருளாதார ரீதியாக சுதந்திரம் பெற்றிருந்தால் ஜீவனாம்சம் வழங்குவது சமூக நீதி ஆகாது, அவர்களுக்கு ஜீவனாம்சம் வழங்கவும் கூடாது என்று நீதிபதிகள் தீர்ப்பளித்தனர்.